எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சரவணன், இதய சிகிச்சை நிபுணர், kg hospital, Coimbatore. இன்னைக்கு நான் இதயம் மற்றும் இரத்த குழாய் நோய்கள் பற்றி பேச போகிறேன். அதாவது கார்டியோ வாஸ்குலர் டிசீசஸ். இதில் மூன்று நோய்கள் அடங்கும். மாரடைப்பு, Heart Attack, இதய செயலிழப்பு, Heart Failure, பக்கவாதம், ஸ்ட்ரோக். ஏன் சார் இந்த மூணு நோய்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நோய்களால் வருடா வருடம் 1,86,00,000 பேர் உயிரிழக்கிறாங்க. ஸோ உயிரிழப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுறது இந்த மூன்று நோய்களில் தான். அதாவது Heart Attack மாரடைப்பு, Heart Failure இதய செயலிழப்பு, பக்கவாதம் ஸ்ட்ரோக். இந்த மூன்று நோய்களால் 1,86,00,000 பேர் உயிரிழக்கிறாங்க. இதில் பார்த்தோம்னா இந்த Heart Attack மற்றும் ஸ்ட்ரோக்கால மட்டும் 1.5 கோடி பேர் உயிரிழக்கிறாங்க. ஸோ இந்த Heart Attack எதனால் வருது? இப்போயே நம்ம பார்க்குறோம், நிறைய பேர் இள வயது மாரடைப்பு, 40 வயசு கீழேயே நிறைய பேருக்கு Heart Attack வருதுங்க. இதை நம்ம இள வயது மாரடைப்பு அப்படின்னு சொல்கிறோம். வெளிநாடுகளில் பார்க்குறப்ப 100 பேரில் 8 to 10% தான் 40 வயசுக்கு கீழே மாரடைப்பு வருது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 100ல 20 மாரடைப்புகள் 40 வயசுக்கு கீழே வருது. ஸோ இதுக்கு என்ன காரணம் நம்ம முதல்ல பார்க்கணும். ஸோ இது காரணங்களை வந்து உடல் ரீதியான காரணங்கள், உளவியல் ரீதியான காரணங்கள், இது மாதிரி ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. உடல் ரீதியான காரணங்கள்னு பார்க்குறப்ப முதல் காரணம் ஸ்மோக்கிங். ஸோ புகைப்பிடித்தல வந்து நம்ம மூக்குப்பொடியாக போட்டாலோ, புகையிலையாக சாப்பிட்டாலோ, ஹான்ஸாக சாப்பிட்டாலும், பீடி சிகரெட்டாக பிடிச்சாலும் heart attack risk, cancer risk ஒன்று தான். ஸோ புகைப்பிடிக்கிறது ரொம்ப முக்கியமான ரிஸ்க். அடுத்து முக்கியமான காரணம் சர்க்கரை வியாதி, மூன்றாவது இரத்த கொதிப்பு, நாலாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது, ஐந்தாவது கொலஸ்ட்ரால், ஆறாவது குடும்ப வரலாறு, அதாவது நம்ம ஃபேமிலி ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவோம். ஃபேமிலியில் அப்பா அம்மாவுக்கு Heart Attack வந்திருந்திருந்தா அவங்களுக்கும் மகனோ மகளோ அவங்களுக்கு வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இது வந்து நம்ம உடல் ரீதியான காரணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொன்று முக்கியமானது உளவியல் ரீதியான காரணங்கள். கவலை, கோபம், தூக்கமின்மை, வேலை வேலைக்கு சாப்பிடாது, மன சோர்வு. இதை நம்ம ஒரே வார்த்தை இங்கிலீஷில் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிடுவோம். ஸோ உடல் ரீதியான காரணங்கள், உளவியல் ரீதியான காரணங்கள், இந்த ரெண்டு காரணங்கள் தான் ஹார்ட் அட்டாக்கு மிக முக்கியமான காரணம். ஸோ ஹார்ட் அட்டாக் ஒன்று இருக்குது, கார்டியாக் அரெஸ்ட்னா ஒன்று இருக்குது. Heart Attack வேற, கார்டியாக் அரெஸ்ட் வேற. ஸோ ஹார்ட் அட்டாக்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு கரண்ட் சப்ளை, தண்ணி சப்ளை இருக்கிற மாதிரி ஹார்ட்டுக்கும் தண்ணி சப்ளை, கரண்ட் சப்ளை இருக்கும். இப்போ ஹார்ட்டுக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சதுன்னா அதுதான் நம்ம Heart Attack அப்படின்னு சொல்கிறோம். இதே ஹார்ட்டுக்கு கரண்ட் சரியாக போகலை அப்படின்னா அதை கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஹார்ட் அட்டாக்ங்கிறது ஹார்ட்டுக்கு ரத்தம் சரியாக போகாதது, கார்டியாக் அரெஸ்ட்டுங்கிறது ஹார்ட்டுக்கு கரண்ட் சரியாக போகாது. இதுதான் ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த கார்டியாக் அரெஸ்ட், இந்த Heart Attack வர அத்தனை பேருக்கும் கார்டியாக் அரெஸ்ட் வராது, அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஸோ இந்த ஹார்ட் அட்டாக் நம்ம ஏன் கவலைப்படுறோம் இதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சடன் டெத். சடன் டெத்னா என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒருத்தர் நபர் நார்மலாக பேசிகிட்டு இருக்கிறாரு, அவர் ஆனால் ஒரு மணி நேரம் கழிச்சு அவர் உயிரோட இல்லை. ஸோ உங்ககிட்ட அவர் சிரித்து பேசிகிட்டு இருக்க ஒரு ஃபோன் வருதுன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னா, ஒன்று அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கணும், இல்லை யாராவது அவர் கொன்றிருக்கணும், இல்லை அவர் சூசைட் பண்ணியிருக்கணும், இல்லை ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கணும். ஸோ நோய்களில் சடனாக உயிரிழப்பு காஸ் பண்ணுறதுல ஹார்ட் அட்டாக் மிக முக்கியமான ஒரு வியாதி. ஸோ இந்த சடன் டெத் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் தான் நம்ம உடம்புக்கு மோட்டருங்க. நம்ம 21 நாள் கருவாக இருக்கிறப்ப இருந்தே ஹார்ட் துடிக்க ஆரம்பிக்கும். அப்போ இருந்து நம்ம கடைசி மூச்சு வரைக்கும் துடிச்சிட்டே இருக்கும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு 60 தடவை தான் ஹார்ட் பீட் ஆகுது நம்ம கணக்கு போட்டால் கூட ஒரு நாளைக்கு 86,400 தடவை. சில பேருக்கெல்லாம் இதய துடிப்பு 70 to 80 இருக்கும். அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1,00,000 தடவை நம்ம இதயம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்குது. ஸோ இந்த இதயத்துக்கு ரத்த ஓட்டம் கொடுக்குற ரத்த குழாய்கள் தான் நம்ம கொரோனரி ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இதயத்துக்கு ரத்தம் கொடுக்குற ரத்த குழாய்கள். இது இடது பக்கம் 2 ரத்த குழாய்கள் இருக்கும், வலது பக்கம் ஒரு ரத்த குழாய் இருக்கும். ஸோ மொத்தம் 3 ரத்த குழாய்கள் இருக்கும். இந்த ரத்த குழாய்களை சுருக்கங்களோ அடைப்போ ஏற்படுறப்ப தான் நமக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ இந்த ஹார்ட் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் காமனான அறிகுறிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு வலி, மூச்சு கஷ்டம், தலை சுத்தல், படபடப்பு, மயக்கம். ஸோ இதுதான் காமனான அறிகுறிகள். சில பேருக்கு ரொம்ப டயர்ட்னஸ் வரும், சில பேருக்கு ரொம்ப ஒரு கேஸ் மாதிரி சிம்டம்ஸ் வரும். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாடை, நம்ம தாடைங்கிறது இங்கே நினைப்போம்னா தாடை இங்கிருந்து ஆரம்பிக்குது, ட்ரேகஸ் டு அம்பிளிகஸ், தாடையிலிருந்து தொப்புள் வரைக்கும் எதுவுமே இதே வழியா இருக்கலாம். ஸோ சில பேருக்கு வெறும் நல்ல தீராத நெஞ்சு வலியா வரும், சில பேருக்கு வெறும் இடது பக்கம் மட்டும்தான் வரும், சில பேருக்கு இடது தோள்பட்டையில மட்டும்தான் வலி வரும், இல்லை இடது தோள்பட்டையிலேருந்து கைக்கு பரவும், சில பேருக்கு முதுகு வலி வரும். ஸோ சடனாக நல்லா இருந்து சடனாக தூக்கம் நல்லா முதுகு ஏதோ நெஞ்சுக்குள்ளே ஈட்டி பாய்ச்ச மாதிரி இருந்தது. ஸோ வந்து நெஞ்சு முதுகு வலி வரும், வெறும் நெஞ்சு வலியோட முதுகு வலி சேர்ந்து வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ தாடையிலிருந்து தொப்புள் வரைக்கும் எதுவும் இதே வழியாக வரலாம். ஸோ தாடை வழியாகவும் வரலாம், இல்லை கேஸ் பிடிச்ச மாதிரி நமக்கு தொப்புள் சுற்றி இருக்கிற வழியாகவும் வரலாம். ஸோ எதுவுமே இதே வழியாக இருக்கலாம். இது ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ நிறைய பேருக்கு கேட்பாங்க, சார் எனக்கு டவுட்டாக இருக்குது, இதை ஹார்ட் வழியா கேஸ் வழியா எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? 100% நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் சாப்பிட்றீங்க, கொஞ்சம் ஹெவியாகவே சாப்பிட்றீங்க, பிடிச்ச உணவு சாப்பிட்றீங்க, கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கலாம். சாப்பிட்டு ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி இருக்குது, நடக்கிறீங்க, 2 மாடி ஏறுறீங்கன்னா அந்த அடைப்போ வலியோ சரியாயிடுச்சுன்னா அது இதய வலியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதாவது நம்ம நடக்கிறோம், மாடி ஏறுறோம், ஏதோ ஒரு வேலைகள் செய்கிறோம், வேலை செய்கிறப்ப இதய வலியா இருந்தா அது அதிகம் ஆகும். இதுவே கேஸாக இருந்தா நம்ம நடக்கிறப்பயோ மாடி ஏறப்பயோ கேஸ் மேல் வழியாவோ இல்லை பின் வழியாவோ ரிலீஸ் ஆயிடும். அதனால நமக்கு அந்த வலி சரியாயிடும். ஸோ ஒரு நெஞ்சு அடைச்ச மாதிரியோ ஒரு தொந்தரவு மாதிரி இருக்குது, நீங்க நடக்கிறீங்க மாடி ஏறுறீங்க அப்படின்னா அந்த வலி சரியாயிடுதுன்னா அது கேஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா அதே வலி அதிகமாகுது, நடந்தா அதிகமாகுது, மாடி ஏறுனா அதிகமாகுது, ஒரு எமோஷன் டென்ஷன் ஆனா அதிகமாகுது, நெஞ்சு வலி வருதுன்னா அது இதய வலியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். ஸோ நடந்தா எனக்கு வலி அதிகமாகுது அப்படின்னா இதய வலியா தான் இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனா நடந்தா எனக்கு வலி குறைஞ்சிருது அப்படின்னா அது கேஸாவோ தசைப்பிடிப்பாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதுதான் நம்ம சொல்ல முடியும். இதுவுமே நம்ம 100% சொல்ல முடியாது. அப்போ என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் போய் ஒரு இசிஜி எடுத்து பார்க்கணும். இசிஜியில் வந்து ஓரளவுக்கு ஒரு 90 to 95% heart அட்டாக்ஸை கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் 100க்கு 100 ஹார்ட் அட்டாக்கையும் இசிஜியால் கண்டுபிடிக்க முடியாது. கட்டாயம் ஒரு மருத்துவரை பார்க்கணும், ஒரு இசிஜி டெஸ்ட் பார்க்கணும், எக்கோ ஸ்கேன், ஹார்ட்டுக்கோட தண்ணி சப்ளை எப்படிங்கிற ஹார்ட்டோட பம்பிங் ஃபங்க்ஷனுக்கு எக்கோ ஸ்கேன் பார்க்கணும். ட்ரோபோனின் ஐ அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குதுங்க. இந்த ட்ரோபோனின் ஐ பிளட் டெஸ்ட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதயத்துக்கு ரத்த ஓட்டம் குறைஞ்சதுன்னா இதயங்கிற தசை வந்து டேமேஜ் ஆகும், ஆர் வாடி போகும்னு வச்சுக்கலாம். இப்போ வயலுக்கு தண்ணி கம்மியாக போகுது, பயிர் வாட ஆரம்பிச்சோன்னே இந்த ஹை சென்சிட்டிவ் ட்ரோபோனின் அப்படிங்கிற டெஸ்ட் வந்து நமக்கு தெரியும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, வலி வந்த உடனே இது அதிகமாகாது. ஒரு 4 to 6 மணி நேரம் வலி வந்த அப்புறம்தான், அது தசைகள் பாதிப்பான அப்புறம் தான் அந்த ட்ரோபோனின் ஐ அதிகமாகும். ஸோ சில நேரங்களில் சில பேர் நம்ம பார்ப்போம், நெஞ்சு வலின்னு வருவாங்க, ஹாஸ்பிட்டலில் இசிஜி, ஒரு இசிஜி பார்ப்பாங்க, நார்மலாக இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போறேன்ட்டுருவாங்க. டாக்டரோ ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு கேஷுவாலிட்டி டாக்டர், ஒரு எமர்ஜென்சி டாக்டர், இருங்க ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு இசிஜி எடுத்து பார்க்கலான்னா, இல்லை இல்லை நான் நல்லா தானே இருக்கேன், இசிஜி நார்மல்னு சொல்றீங்க. நம்ம நிறைய பேர் வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு போய் வலி அதிகமாயிரும், ஹாஸ்பிட்டலுக்கு திரும்ப கொண்டு வரதுக்குள்ள உயிரிழப்பே ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து டாக்டருங்க சரியா பார்க்கல, ஹாஸ்பிட்டல் சரியா பார்க்கலன்னு மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைப்பாங்க. நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இசிஜிங்கிறது ஹார்ட்ல அப்ப கரண்ட் எப்படி போகுதுங்கிறதான் காட்டும். நான் திரும்ப சொல்றேன், தயவு செய்து பொறுமையா கேளுங்க. இசிஜிங்கிறது ஹார்ட்ல கரண்ட் அப்ப எப்படி போகுதுன்னு தான் காட்டும். நிறைய பேர் கேட்பாங்க, இசிஜியோட கேரண்டி பீரியட் எவ்வளோ? ஒருத்தருக்கு வலி வந்துட்டு இருக்கு, இசிஜி நார்மலா இருக்கு, இந்த இசிஜிக்கோட கேரண்டி பீரியட் எவ்வளோனா வெறும் 20 நிமிஷம் தான். ஒருத்தருக்கு வலி இருக்கு, இசிஜி நார்மலா இருக்கு, இந்த நார்மலா இருக்கிற இசிஜி ஹார்ட் அட்டாக் இசிஜியா மாறக்கு 20 நிமிஷம் கூட போதும். ஸோ ஒருத்தர் வலின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்கன்னா ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ இசிஜி நார்மலா இருந்தா கூட இருந்து திரும்ப ஒரு ரிப்பீட் இசிஜி ஒரு 2-3 இசிஜிகள் பார்த்து அது நார்மலா இருந்த அப்புறம் தான் வீட்டுக்கு போறது நல்லது. உடனடியா ஒரு இசிஜியை பார்த்துட்டு நார்மல் வீட்டுக்கு போங்கன்னு அவசரப்படாதீங்க. ஏன் நான் சொல்றேன்னா, நிறைய டைம் ராத்திரி பகல் ராத்திரி நேரங்கள் இந்த மாதிரி ஏற்படுது.
1 மணிக்கு நெஞ்சு வலின்னு வருவாங்க, ஒரு இசிஜி பார்ப்பாங்க, கேஷுவாலிட்டியில் ஒரு எமர்ஜென்சி எம்டி டாக்டர் இருப்பாங்க, அவங்க பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாதனாலையும் இல்லை ஏதாவது பெரிய வியாதி இருக்குன்னு சொல்லிடுவாங்களோ ஒரு பயத்தினாலையும் பதட்டத்தினாலையும் உடனே வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அங்கே போய் வலி அதிகமாகும். இல்லை சார் எனக்கு இருக்கிறதுக்கும் பயமா இருக்கு, ஆனால் என்ன பண்ணலான்னு கேட்டீங்க, இசிஜி நார்மலாக இருந்தால் கூட லோடிங் டோஸ் மாத்திரைகள் நம்ம எடுக்கலாம். இந்த லோடிங் டோஸ் மாத்திரைகள்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதயத்துல ரத்த குழாய் அடைப்பு ஏற்படுது, நான் ஹார்ட் அட்டாக்னு சொன்னேன், சுருக்கம் இல்லை அடைப்பு ஏற்படுது. இந்த சுருக்கம் இல்லை அடைப்புகள் எதனால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரத்த குழாய்கள்ல கட்டி இருக்கும். நம்ம தமிழ்ல சொன்னோம்னா உறுதியற்ற உடையக்கூடிய இரத்த நாள கட்டி, இங்கிலீஷ்ல சொன்னா பிளாக். இந்த பிளாக்கை தான் வந்து நம்ம மக்கள்கிட்ட பிளாக்கு பிளாக்னு ரொம்ப சாதாரணமாக ஒரு சிம்பிள் ஒரு பொதுமக்களுக்கு புரியணுங்கிறக்கா ஒரு எளிமையா பிளாக்கு பிளாக்னு சொல்றோம். இதோட சயின்டிபிக் டேர்ம் பிளாக். நம்ம தமிழ்ல சொன்னா உறுதியற்ற உடையக்கூடிய இரத்த நாள கட்டி. இதனாலதான் நமக்கு சுருக்கங்கள் அடைப்படை 90% ஹார்ட் அட்டாக்ல இந்த உறுதியற்ற உடையக்கூடிய ரத்த நாள கட்டில உடைப்பு ஏற்படுறதுனால பிளாக் ரப்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரத்த நாள கட்டி உடையறதுனாலையும் இல்லை அந்த ரத்த நாள கட்டில அரிப்பு, அதாவது erosion, plaque rupture, plaque erosion, இதுதான் ஆல்மோஸ்ட் 80 to 90% heart attack காரணமாக இருக்கு. ஸோ இந்த உறுதியற்ற உடையக்கூடிய ரத்த நாள கட்டியில கட்டி ஏற்படுறதுனால நமக்கு ரத்த ஓட்டம் குறையுது. இந்த லோடிங் டோஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஆஸ்பிரின் 325 மில்லிகிராம் இருக்கும், குளோபிடோகரல் 300 மில்லிகிராம் இருக்கும், அட்டர்வாஸ்டாட்டின் 80 மில்லிகிராம் இருக்கும். நம்ம கொலஸ்ட்ரால் மாத்திரைன்னு காமனாக சொல்லுவோம். இந்த மாத்திரைகள் நம்ம எடுக்கிறப்ப ரத்த குழாயில் இருக்கிற படிஞ்சிருக்க கொலஸ்ட்ராலையும் அந்த கிளாட் ரத்த நாள கட்டிகளும் கொஞ்சம் கரைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு 5. ஸோ ரத்த ஓட்டத்தை இது கொஞ்சம் சீர்படுத்தும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கும். இல்லை ஹாஸ்பிட்டல் நம்ம இருந்தாலுமே நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இசிஜி நார்மலா இருக்கானா வலி இருந்துட்டே இருக்குதுன்னா லோடிங் டோஸ் மாத்திரைகளை கட்டாயம் எடுக்கணும். இதுல ஆஸ்பிரின் 325 to 350 milligram வரும், குளோபிடோகரல் 300 மில்லிகிராம் வரும், அட்ரவாஸ்டாட்டின் 80 மில்லிகிராம் வரும். இது ரத்த குழாய்கள் கொஞ்சம் ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும், நமக்கு கொஞ்சம் நேரம் கொடுக்கும். இது வீட்டில் இருக்கிறவங்க கூட வலி தீராத வலி வந்தா எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த மாத்திரைகளோட சைடு எஃபெக்ட் என்ன, கேஸ் ஃபார்ம் ஆகும். நம்ம ஆஸ்பிரின் 300 மில்லிகிராம் எடுக்கிறனாலையும் குளோபிடோகரல் 300 மில்லிகிராம் எடுக்கிறனாலையும் கேஸ் தொந்தரவு உருவாகும். ஆனால் கேஸ் தொந்தரவு உருவாகிறதுக்கும் உயிரை காப்பாத்துறதுக்கும் இப்போ நம்ம அந்த சொல்லுவோம்ல ரிஸ்க் வெர்சஸ் பெனிஃபிட், அதோட சாதகங்கள் பாதகங்கள். ஸோ லோடிங் டோஸ் எடுக்கிறனால சாதகங்கள் தான் அதிகம், பாதகங்கள் பெரிய சின்ன கேஸ் தொந்தரவு ஏற்படலாம், அது வந்து ரொம்ப மிக மிக குறைவு. ஸோ அந்த லோடிங் டோஸ் மாத்திரைகள் எடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு உடனடியாக வரணும். வந்து ரெண்டாவது விஷயம் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்னு ஒரு உங்கள் மருத்துவரோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இதய சிகிச்சை நிபுணரோ எமர்ஜென்சியில் இருக்க டாக்டரோ சொன்னால் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஒன்று இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கலாம். இந்த இன்ஜெக்ஷன்ஸுங்கிறது த்ரோம்போலைட்டிக் இன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது ரத்த குழாயில் இருக்கிற அடைப்புகளை உடைக்கிறதுக்கு உதவும். இதுவுமே ஃபர்ஸ்ட் 3 மணி நேரம் வலி வந்து 3 மணி நேரத்துக்குள்ளதான் நல்லா வேலை செய்யும். ஒரு 3 to 6 மணி நேரம். இந்த 6 மணி நேரம் தாண்டி இல்லை 3 மணி நேரம் தாண்டி வந்தோன்னா பிரைமரி பிசி, அதாவது ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணணுங்க. ஆஞ்சியோகிராம்னு டெஸ்ட் பண்ணி ஹார்ட்ல எந்த அளவுக்கு அடைப்பு இருக்குன்னு பார்த்து அடைப்பு 70-80% மேலே இருந்தாலே ஆஞ்சியோபிளாஸ்டிங்கிற சிகிச்சை முறை பண்ணுவாங்க. இதோட முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நேரம்தான் இதயம், அதாவது டைம் is muscle அப்படின்னு சொல்லுவாங்க, கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுனா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதயத்துக்கு ரத்த ஓட்டம் கம்மியாக போகுது, இதயத்துல இருக்க தசைகள் வாடி போயிருக்கும், ஆனால் கருகி போயிருக்காது. ஸோ அதான் இந்த கோல்டன் ஹவர்னு சொல்றது, 3 to 6 மணி நேரம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து உடனடியாக அந்த த்ராம்போலைசிஸ் இன்ஜெக்ஷனை கொடுத்தாலோ எமர்ஜென்சியாக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலோ உயிரை காப்பாற்றப்படும், இதயங்கிற தசையும் காப்பாற்றப்படும். ஸோ ஹார்ட்டுங்கிற தசைக்கு ரத்த ஓட்டம் கம்மியாக போகுது. ஸோ பயிர் வாடி இருக்கு, வாடின பயிருக்கு தண்ணி ஊற்றுனா பிரயோஜனம் உண்டு, கருகி போன பயிருக்கு தண்ணி ஊற்றுனா பெருசாக பிரயோஜனம் இல்லை. ஸோ ஹார்ட் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், பதட்டமா இருக்கும், என்னடா இப்படி சடனாக சொல்றாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க, கொஞ்சம் என்ன சொல்றது கவலைகள் இருக்கும். பட் உடனடியாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுனாதான் உயிரை காப்பாற்ற முடியும். நம்ம அப்புறம் பண்றேன், 2 நாள் கழிச்சு பண்றேன், 4 நாள் கழிச்சு பண்றேன்னு சொன்னா அதுக்குள்ள பேஷண்ட் உயிரோடு இருக்குன்னு சொல்ல முடியாது. இது ஏன் சார்னா, நம்ம நாட்டில் மேஜர் ஹார்ட் அட்டாக் வந்தா 100 பேர் 25, 100ல 25 பேர் ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு முன்னாடியே இறந்து போயிடுறாங்க. ஸோ இதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. நான் சொன்னேன் சடன் டெத், 1 மணி நேரத்துக்குள்ளேயே சடன்னா தவறி போயிடுறாங்க. ஸோ இதை தடுக்கிறது எப்படி, இல்லை நம்ம வீட்டில் நம்ம ஒருத்தருக்கு நடந்தா கூட எப்படி காப்பாற்றலாங்கிறத இப்போ நம்ம செயல்முறை விளக்கம் பார்க்கலாம். ஸோ ஒருத்தர் நெஞ்சு வலி வருது, மயங்குறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், குமார் குமார் எப்படி பாருங்க அப்படின்னு அவர் ஃபர்ஸ்ட் தட்டணும், தட்டி பார்க்கணும். ஸோ தட்டி பார்த்து அவர் ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் நர்ஸ் அவங்களோட கரோட்டிட் பல்ஸ் பாருங்க. ஸோ அவங்களோட கழுத்து நரம்புல இருக்க மெயின் சென்ட்ரல் பல்ஸ், கரோட்டிட் பல்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ அப்புறம் நம்ம அவர் கூப்பிடுறோம், குமார் எந்திரிங்க அப்படின்னு, அவர் ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா உடனடியாக சிஸ்டர் இனிஷியேட் சிபிஆர், சிபிஆருங்கிற முறையை நம்ம உடனடியாக செய்யணும். இதுல ஏன் சார் இந்த சிபிஆர் முக்கியம்? இதை நம்ம கார்டியோ பல்மனரி ரெசஸ்டேஷன் சொல்லுவோம். ஆனா அதை நம்ம உடனடியாக கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதயம் கூட நம்மளைய மன்னிச்சிரும், நம்ம மூளை நம்மளைய மன்னிக்கவே மன்னிக்காது. அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் நெஞ்சு வலின்னு வருது, மயங்கி கீழே விழுகிறாரு. கீழே விழுந்த உடனே நீங்க அவரை கூப்பிடுறீங்க, அவர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலன்னா யோசிக்காம உடனடியா மசாஜ் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இதயத்துக்கு கூட 5 நிமிஷம் ரத்த ஓட்டம் இல்லைன்னா கூட நம்ம மசாஜ் கொடுத்தா திரும்ப அதை உயிர் படுக்க வச்சிடலாம். ஆனா மூளைக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தை தாண்டிச்சுன்னா ரத்த ஓட்டம் போகலைன்னா அவங்கள அந்த கோமா பிரெயின் டெட் ஸ்டேட்டுக்கு அவங்க கம்ப்ளீட்டா போயிடுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம த்ரோம்போலைஸ் இன்ஜெக்ஷன் கொடுத்தாலும் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலும் பெரிய பிரயோஜனம் இருக்காது. இதயம் நம்மளை மன்னிக்கும், மூளை நம்மளை மன்னிக்காது.
இதனால தான் ஒருத்தர் நெஞ்சு வலின்னு வந்து வீட்டிலேயே மயங்கி விழுந்தா கூட உடனடியாக அவர் நெஞ்சில போய் நம்ம அவரை தட்டி கூப்பிடுறோம், தண்ணி தெளிக்கிறோம், அவர் ஒண்ணுமே எந்திரிக்கலைன்னா உடனடியாக சிபிஆர் கொடுக்கணும். இதை இதயத்தை காப்பாத்துறதுக்கு மட்டும் இல்லை, மூளையை காப்பாத்துறதுக்கு. மூளைக்கு ரத்த ஓட்டம் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா மூளைச்சாவு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்து எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஸோ ஒரு நிமிஷத்துக்கு 30 தடவை கொடுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு பர்சன் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கணும். வாங்க சிஸ்டர், சரண்யா சிஸ்டர் நீங்கள் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நாம இந்த மாதிரி மசாஜ் கொடுக்குறப்ப மூளைக்கு ரத்த ஓட்டம் போகும், பேஷண்ட்டும் உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எல்லா ஸ்கூல்களையும் எல்லா காலேஜுகள்லையும் கட்டாயம் இந்த சிபிஆரை நாம கட்டாயப்படுத்தணும். வெளிநாடுகள், வளர்ந்த நாடுகள் போன்ற USA, America, Canada போன்ற நாடுகளில் நம்ம நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்க நம்ம ரிலேட்டிவ்ஸ் கேட்டால் கூட சொல்லுவாங்க, 7வது படிக்கிற பையன், 10வது படிக்கிற பையன் அவங்க அம்மாக்கோ அவங்க பாட்டிக்கோ தாத்தாக்கெல்லாம் இந்த மாதிரி சிபிஆர் கொடுத்து உயிரை காப்பாற்றின கதைகள் பல உண்டு. ஸோ இந்த சிபிஆர் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நமக்கு வேண்டியவங்க, நம்ம நேசிக்கிறவங்களே ஒரு நாள் இது கட்டாயம் காப்பாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்க ஹீரோ ஆகிறதுக்கு டாக்டராவோ நர்ஸாவோ இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சிபிஆர் கத்துக்கிட்டாவே நீங்க பல உயிர்களை காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.